அந்த குலாதிபனான் அந்த
அந்த குலம் அதிபனார்
அந்த குலாதிபனான்
அந்த குலம் அதிபனார் அந்த குலம் அதிபனார்.
இந்த தென்னிலங்கை ஆளக்கூடிய ராவணேஸ்வரன், ராவணேஸ்வரன், பிரஜேஸ்வரன் என்று வட்டத்தோடு மிக சிறப்பாக கேக்காச்சி அம்மையாருக்கும் வித்திர வசுவுக்கும் மகனாக பிறந்தேன். சிறப்பாக வாழ்ந்து வருகிறேன். அணிதிரமை எனக்கு முன்பதாக வர வேண்டியவர் காணவில்லையா? நான் யாருக்கு?
ஐயா,
அணிதிரவம் எனக்கு முன்பதாக வர வேண்டியவர் ஏனடா இன்று காலத்தாமதா?
ஆமாங்க ஆமாங்க. அரசாங்கத்தில் சிறு வேலைங்க.
என்னடா அவ்வளவு சத்தியம் மிஸ்டர்?
ஆமாங்க ஆமாங்க, சிறு வேலைங்க.
அரசாங்கத்தில் சில வேலைகள் முடித்து விட்டு வருவதற்கு காலதாமதம்.
ஆமாங்க ஆமாங்க ஐயா.
வித்திருவசுவுக்கும் கேக்கசி அம்மையாருக்கும் நால்வராக பிறந்தோம்.
ஆமாங்க. ஆஹா, உண்மைதான்.
யாராரு?
யாருங்க? ஏ,
முதல் ஜாமத்திலே 10 சிரம்
முதல் ஜாமத்தில்
ஆஹா, கரம் ஆமாங்க.
20 கரம் மெத்த உடலோடு ராவணன் பிறந்தேன்.
முதல் ஜாமத்தில் ஜாமம்
இரண்டாவது ஜாமம், இரண்டாவது ஜாமம் எப்பேற்பட்ட ஜாமம்?
சொல்லுங்க.
அனைவருமே உறங்கக்கூடிய ஜாமம்.
ஆமாங்க.
அந்த ஜாமத்திலே என்னுடைய தாயும் என்னுடைய தந்தையும் இருவரும் ஒன்று சேர்ந்து
ஏ, ஆஹா ஆஹா,
சேர்ந்து
அப்போ ஒரு குழந்தை பிறந்தார்கள்.
ஆஹா, ஏ, ஆஹா,
அவன் தான் என்னுடைய தம்பி கும்பகர்ணன்.
கும்பகர்ணன்
நான்காவது ஜாமம் என்னுடைய தந்தையுடைய குலம் விளங்க வேண்டும் என்பதற்காக என்னுடைய தந்தையை சென்று என்னுடைய தாயோடு சேர்ந்து இருவருமே சேர்ந்து பிறந்தார்கள்.
ஆஹா, ஆஹா, ஏய், ஆஹா, ஆஹா, ஆஹா,
அப்பொழுது பிறந்து வந்தார் என்னுடைய தம்பி விபடனன்.
ஆஹா, ஐயா,
நாலாவது ஜாமத்திலே மக்கள் அனைவரும் விவசாயம் செய்வதற்காக ஓடுவார்கள்.
ஏய், ஆஹா, ஆஹா,
அந்த நேரத்திலே என்னுடைய தாயும் என் தந்தையும் சேர்ந்தார்கள். இருவர் ஒன்று சேர்ந்து
சரி சரி. ஆஹா, ஆஹா,
அப்பொழுது ஓர் குழந்தை பிறந்தது.
பிறந்தது.
அந்த குழந்தை எப்பேற்பட்டது?
எப்பேற்பட்டது?
ஐயா,
முறம் போன்ற காதுகள், நகமெல்லாம் வீச்சு வீச்சாக இருக்கும்.
ஆஹா, ஆஹா, ஐ,
அப்படி என்னுடைய தங்கை சொல்லில் செல்வி சுந்தரவல்லி சூர்பனகை பிறந்தாள்.
ஆஹா, ஆஹா, உண்மைதான்.
இப்படி ஒவ்வொரு ஜாமத்திற்கும் ஒவ்வொருவராக பிறந்து சிறப்பாகவே ஆட்சி ஆண்டு வந்து கொண்டிருக்கின்றோம்.
ஐ, ஆஹா, ஐ, உண்மைதான்.
என்னுடைய தங்கை பாடி மகிழ்ந்து வந்து கொண்டிருப்பார்.
ஆஹா, உண்மைதான். ஆகட்டுங்க.
என்னுடைய தங்கை பார்க்க வேண்டும். எங்கடா இருக்கா தங்க?
ஐயோ,
ஏய், யார் ராஜு?
என்ன எப்பா மணியை சாஞ்சி போச்சு, யாரும் தெரியலையே.
யார் பாரு?
அம்மா யாருமா? ஆ, யார் எப்பா?
நான் யாரும் தெரியல உனக்கு, தெரியல உனக்கு.
ஐயோ தெரியலப்பா.
ஏய் ஹலோ
ஆ
என்னது? யார் ராஜு? யார் ராஜு? தெரியவில்லையே.
அண்ணா ஒளிவானா ஒளிவானா அக்கிரம செய்திகளே. அண்ணா ஒளிவானா ஒளிவானா அக்கிரம செய்திகளே கேளுங்கண்ணா பாருங்க கேளுங்க கேளுங்கண்ணா. ஓ அண்ணா
அடடே தங்கா சூர்பனகை, என்னம்மா இது அலங்கோலமா வந்திருக்கின்றாய்?
அம்மா என்னம்மா சின்னாச்சியா?
அண்ணா, நான் ஆடுவதற்கு பாடுவதற்கா ஒரு பஞ்சோட ஏற்பாடு செய்திய.
உனக்கு?
ஆமாமா,
ஆமா
நான் ஆடி வரும் பாடுகிற நேரத்துல
உனக்காக ஏற்படுத்தினான் பஞ்ச வடிவை.
ஆமா, என்னாச்சு?
அண்ணா ரெண்டு பேர் வந்தாங்கண்ணா,
எதுப்பா? ஆ,
ரெண்டு பேர் வந்தாங்க.
என்னை வாவான்னு கூப்பிட்டாங்க.
யார வண்டியா?
ஆமா
ஆ, யார் அது?
யார் அது?
ஏன்னா
ஆ,
யாரு
நான் உச்சி அண்ணா, நீ கீச்ச கோட்டை தாண்டுனா நான் வரமாட்டேன் சொன்னேன்.
நீ தாண்ட மாட்டம்மா. ஆ,
சொல்லிட்டியா?
அண்ணா அவன் பேட்டா ஆமா அச்சுமணி.
டேய், என்னது?
ஆமா ஆமா, அச்சுமுமா.
டேய், என்னுடைய தங்கை அங்கங்கள் அறுபட்டிருக்கின்றது. மூக்கு அறுபட்டதால் பேச்சு சரியாக வரவில்லை.
ஆமாங்க. ஓ, ஆ, லட்சுமணா.
யாரோ ராமனா லட்சுமணனா? என்னமாச்சு?
அது பக்கத்துல ஒரு புண்ணு இருந்துச்சுன்னா.
புண்ணு புண்ணுச்சா? புண்ணுச்சா சரங்குச்சா?
டேய், பெண்ணு பெண்ணுடா.
ஆமா ஆமாண்ணா, அது மாதிரி ஆண்டினா தானிக்கு தானி.
ஓ, பெண்ணு பெண்ணா? ஆண்டியா?
ஜானகி.
ஓ, ஜானகி ஜானகி.
அடடே, என்னம்மா
அந்த பொண்ணு தாண்டி உன் பக்கத்துல நிக்க வச்சு அழகு பகவான் ஆசைப்பட்டனா.
ஆ ஆ,
ஆசைப்பட்டியா?
ஓ
ஓ என்ன
ஓ,
இதான் யாரு தங்கா? என்னம்மா
அவன் மூக்காத்தானே.
ஐயோ
என்னது?
ஓ என்ன
ஓ
யா மூக்காத்தானே
என்ன
மூக்காரதானா?
மூக்க என்ன அது மட்டுமா
வேற என்ன தாத்தா?
என்ன?
யா காலியாத்தானே.
ஐயோ,
ஏய், என்னுடைய தங்கை அங்கங்களை வந்து இழந்து விட்டான். மூக்கை அறுத்திருக்கின்றான். தங்கா செய்தானா? அவன் செய்தானா?
சரிதானே.
அப்படி அவன் செய்தானா?
அப்படி அவன் செய்தானா? அவன் செய்தானா?
செய்தானா? அவன் செய்தானா?
அப்படி அவன் செய்தானா?
அப்படி அவன் செய்தானா?
அப்படி அவன் செய்தானா?
போச்சு.
எல்லாம் போச்சு.
என்னுடைய தங்கை அங்கங்களை பங்கப்படுத்தி விட்டான்.
ஆமாங்க, விடக்கூடாது.
அவனை லேசிலே விடக்கூடாது.
ஏன்னா அது அத்தாலும் பரவாயில்லையா?
என்னடா
குய்யா தானே. ஐயோ
ஏப்பா என்னப்பா சொல்ற?
ஏன்னா
ஐயோ,
கூந்தல் கூந்தலடா, கூந்தலை அறுத்து விட்டானா?
கூந்தலா? என்னென்னமோ கேக்குறியப்பா.
ஒண்ணு விட்டு ஒண்ணு அத்தை ஒரே பக்கம் அடிக்குதுடா.
பல்ல தாங்க முடியலையப்பா.
ஏய்,
ஆமா, ஏன் சந்தேகம்?
அங்கங்கள்.
ஒண்ணு விட்டு ஒண்ணு அர்த்தம் தானே? அவன் கையால புடிச்சு அர்த்தானா இல்ல?
ஏய் டேய் டேய், கொடுத்தனா அப்படியே. ஏய், என்னுடைய தங்கை அங்கங்களை பங்கப்படுத்தி விட்டான். இப்பொழுது தேவத்தத்தனை அழைத்து என்னுடைய தங்கைக்கு என்னென்ன போனதோ அனைத்தையும் சரி செய்ய வேண்டும், படைக்க வேண்டும்.
ஆஹா ஆஹா, மீண்டும் படிக்க சொல்றாரு.
ஐயோ பைக்கு பை
என்னம்மா
நான் வாங்குறேன், நான் வாங்குறேன்.
வந்ததுக்கு வந்தோம் விடாதுன்னா.
நான் வாங்குறேன். ஓ டேய், யாரோ மானிட பையன் ராமன் லட்சுமணன் இவர்கள் இருவருமாக சேர்ந்து என்னுடைய தங்கை அங்கங்களை பங்கப்படுத்தி செய்து விட்டான்.
பார்த்தாயா? அதானே உண்மைதான், விடக்கூடாதுங்க.
அவர்களை லேசில விடலாமா? லேசில விடக்கூடாது. அவனிடத்திலே ஒரு பெண் இருக்கின்றாளா, அழகிய பெண்ணு.
ஆஹா,
அந்த பெண்ணை கொண்டு வந்து எனக்கு திருமணம் செய்ய வேண்டும் என்று என்னுடைய தங்கைக்கு ஆசை.
ஆசைப்பட்டிருக்கிறார்.
ஆகையால் எப்பொழுது இப்பேற்பட்ட சேவை செய்தாரோ அவனை லேசிலே விடக்கூடாது.
ஆஹா, ஆமா, விடக்கூடாது.
இப்பொழுதே நான் செல்ல வேண்டும் பஞ்சவடிக்கு.
ஆஹா,
சென்று அங்கே அண்ணவளை சிறப்பிடிக்க வேண்டும்.
ஆகட்டுங்க.
இருந்தாலும் இப்படியே போனால் ஆகுமா?
எப்படி போவாங்க?
ஏய், என்னுடைய மாமன் மாரிசன் இருக்கின்றார்.
உண்மைதான்.
மாமா மாரிச மாமா,
மருகா,
மாரிச மாமா, இப்பொழுது என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
மருகா, என்ன செய்ய வேண்டும்?
பொன்மானாக மாற வேண்டும். பொன்மானாக மாறி பொய்மானாக மாறி இப்பொழுது பஞ்ச வடிவிலே சென்று மானாக உருவற்று அங்கே ராமன் லட்சுமணன் அவருடைய மனைவி யாரா ஜானகி
சாரி
ஜானகி, ஆமாங்க.
அங்கு இருக்கின்றார்களாம். அந்த இடத்திலே சென்று நீ அங்க மானாக திரிந்து வர வேண்டும்.
ஆமாம்.
மீதியை நான் பார்த்துக் கொள்கிறேன் அம்மா.
மருகா, என்னால் போக முடியாது உன் கரத்தால் எனக்கு அழுவி இப்போதே போகிறேன் பொய்மானாக.
என்ன அப்படியா?
ஆமா
அப்படியே ஆகட்டும்,
அப்படியா இருக்க போ போ.
ஜானகி, இந்த கானகத்தில் பார்த்தீரா எவ்வளவு மான்கள் கூட்டம் துள்ளி துள்ளி ஓடுகிறது.
சுவாமி, உண்மைதான் சுவாமி. இருந்தாலும் இந்த கானகத்தில் எவ்வளவு மான்கள் இருந்தாலும் அதோ பார்த்தீரா, அழகான ஒரு மான் இருக்கிறது.
என்ன
மானொன்று விளையாடும் காட்சி,
மானொன்று விளையாடும் காட்சி.
மானொன்று விளையாடும் காட்சி, அதுதானே நேர்த்தி.
மானொன்று
மானொன்று விளையாடும் காட்சி.
மானொன்று விளையாடும் காட்சி,
பொன் போன்று ஒளி வீசி ஜொலிக்க
அதை கண்டாலே என் மானம்
மானொன்று
மானொன்று விளையாடும் காட்சி, மானொன்று விளையாடும் காட்சி.
சுவாமி, அதோ பார்த்தீரா, எத்தனையோ மான்கள் இருக்க அழகான ஒரு பொன்மானது இருக்கிறது. அந்த மானை எனக்கு பிடித்து தாருங்கள் சுவாமி.
தம்பி லட்சுமணா, இந்த கானகத்திலே மான் துளி துளி விளையாடுகிறது.
அண்ணா
அந்த மானை பிடித்து தர வேண்டும் உன் மதனியார் கேட்கிறார். பிடித்து தரலாமா வேண்டாமா?
இதோ பாருங்கள் அண்ணா, அம்மான் வேண்டாம் அண்ணா, அது பொய்மான்.
என்னடா ஏ
மெய்மானுக்கு பொன்னிறம் ஏறி வேறு மானை பிடித்து தரலாம் மதனியாருக்கு அண்ணா.
வேண்டாம் என்று மறுக்கிறான்.
சுவாமி சொல்லுங்கள் சுவாமி. இருந்தாலும் அந்த மானை நீங்கள் எனக்கு பிடித்து தராவிட்டால் உங்களிடத்தில் நான் பேச மாட்டேன் சுவாமி.
தராவிட்டால் ஐயோ ஜானகி, உன் பேச்சிலே எனக்கு மூச்சு கிடையாது. சரி, அந்த மானை பிடித்து தரேன் அவ்வளவுதானே?
உண்மைதான்.
தம்பி லட்சுமணா, மதுரையோட காவல ஜாகிரதையாரி, நான் மானோடு வருகிறேன்.
அண்ணா அப்படியே ஆகட்டும்.
ஓடுதே ஒரு மான் அதிவேகமாக
ஓடுதே ஒரு மான், அது வேகமாக ஓடுதே.
ஓடுதே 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 ஒரு மான்
ஓடுதே ஒரு மான், அது வேகமாக ஓடுதே. ஓடுதே ஒரு மான்,
அதிவேகமாக ஓடுதே.
வேகமாக ஓடுதே.
என்னடா அது? இந்த மானை பிடித்து தருவாய் பார்த்தால் இந்த மானாது காரகத்தில் மறந்து வந்து தப்பித்து செல்கிறது. சரி, இப்போது பாரத்தை எழுகிறேன், அந்த மானை பிடித்து வருகிறேன்.
ஜானகி அபயம், லக்ஷ்மணா அபயம், ஜானகி அபயம், லக்ஷ்மணா அபயம், ஜானகி அபயம்.
என்னடா இது? இந்த பாரத்தை எழுகிறான், ஜானகி அவை லட்சுமணா என்ற அபயகுரல் கேட்கிறது. இந்த மானா வந்து யாராக இருக்கும்? பார்த்து விட்டு வருகிறேன். ஓ, மானாக வந்தது மாறி சென்றார். முன்பொரு இடத்திலே முனிவர் சொல்லியிருக்கிறார், ராமா என்றைக்கு இருந்தாலும் மாரிசன் கரத்தால் தான் மாழ்வாள் என்று சொல்லியிருக்கிறார் முனிவர். ஆகையால் என் கரத்தால் விழுந்து விட்டான். இப்போது செல்கிறேன் பர்ணகசாலைக்கு என்ன நடக்கிறது என்று பார்க்கிறேன்.
லக்ஷ்மணா, லக்ஷ்மணா, அந்த மானை தேடி சென்றார் உன்னுடைய அண்ணன்.
மதனியாரே,
அதை பார்த்தாயா? ஜானகியே அபயம், லக்ஷ்மணா அபயம் என்று அபயக்குரல் கேட்கிறது. உன்னுடைய அண்ணனுக்கு ஏதோ ஒரு ஆபத்து போல் இருக்கிறது. இப்போதே சென்று வாப்பா.
இதோ பாருங்கள் மதனியாரே, என்னுடைய அண்ணனுக்காவது ஆபத்தாவது வருவதாவது உங்களை தன்னந்தனியாக விட்டு விட்டு நான் செல்லவே முடியாது மதனியாரே.
மைத்துனா, உன்னுடைய அண்ணனுக்கு தான் ஏதோ ஒரு ஆபத்து இருக்கிறது. ஆகையினால் தான் ஜானகி அபயம், லக்ஷ்மணா அபயம் என்று அபயக்குரல் கேட்குது. என்னுடைய வார்த்தையை கேட்டு நீங்க இந்த இடத்தை விட்டு செல்லாமல் தாமதிக்கும் காரணம் என்ன? சத்தத்தை கேட்டு தாமதிக்கும் காரணம் என்ன?
தாமதிக்கும் காரணம் என்ன? சந்தத்தை கேட்டு தாமதிக்கும் காரணம் என்ன?
தாமதிக்கும் காரணம் என்ன? சத்தத்தை கேட்டு தாமதிக்கும் காரணம் என்ன? அண்ணன் இருந்தால் சரி, அண்ணி நமக்காகும் என்று.
அன்னம் இருந்தா சரி,
அண்ணன் இருந்தால் சரி, அண்ணி நமக்காகும் என்று தாமதிக்கும் காரணம் என்ன?
சந்தத்தை கேட்டு தாமதிக்கும் காரணம் என்ன?
ஐயோ மதனியாரே, என்ன வார்த்தை பேசிவிட்டீர்கள் மதனியாரே? மாற்று தாய் மகன் என்றும் கள்ள மனம் படைத்தவன் என்றும் என்னை கூறிவிட்டீர்களே. இதற்காகவா என்னுடைய நாட்டை விட்டு உங்களோடு நான் வந்தேன் மதனியாரே? மதனியாரே, இப்பொழுது செல்கின்றேன் மதனியாரே என்னுடைய அண்ணனிடம். ஆனால் ஒன்று, கட்டளை கோடு ஒன்று இட்டு விட்டு செல்வேன்.
அப்படியா?
அந்த கட்டளை கோட்டை எக்காரணத்தை கொண்டு நீங்கள் தாண்டி வரவே கூடாது.
கண்டிப்பாக தாண்ட மாட்டேன்.
அப்படியே
சீக்கிரம் சென்று வாருங்கள்.